நடிகர் அல்லு அர்ஜுன், rashmika மந்தனா, ஃபகத் ஃபாசில் உள்ளிட்டவர்கள் லீட் ரோலில் நடித்து வெளியான திரைப்படம் தாங்க நம்ம புஷ்பா 2 திரைப்படம். இந்த திரைப்படம் வசூல் அளவில் ஒரு மாபெரும் சாதனை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்க்குறீங்களா? ப்ரீ புக்கிங்ல இது 1000 கோடி வசூலை செஞ்சதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு மேலேயே வசூலை தாண்டிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நிலையில் இந்த திரைப்படத்திற்கான வெற்றி விழா கொண்டாட்டங்களை படக்குழுவினர் ஈடுபட்டுட்டு வராங்க. முன்னதாகவே இந்த படத்திற்கு இந்திய அளவில் மிகப்பெரிய ப்ரமோஷன்களை படக்குழுவினர் கொடுத்துட்டு வந்தாங்க. டெல்லி, மும்பை, பாட்னா, சென்னைன்னு இப்படி எக்கச்சக்க இடத்துல இந்த ப்ரமோஷன்கள் நடைபெற்றது. அதே மாதிரி தாங்க படத்தின் ரிலீஸுக்கு முந்தின நாள் ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் படத்தின் பிரீமியர் ஷோ திரையிடப்பட்டது. இந்த ஷோவிற்கு அல்லு அர்ஜுன், rashmika மந்தனா இவங்க எல்லாருமே முன்னறிவிப்பின்றி திடீர்னு அந்த தேட்டருக்கு வந்துட்டாங்க. இதனால லட்சத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் அவர்களை பார்க்க குவிந்தனர். அப்போதான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு பெண் ஒருவர் தன்னுடைய 9 வயது மகனுடன் சிக்கிக் கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. இதில் கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்பவர் மயங்கி விழுந்த நிலையில் அவரும் அவரது மகனும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அப்பொழுது ரேவதி உயிரிழந்த நிலையில் அவரது மகன் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்த ரேவதியின் குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபாய் நிவாரணமாக அல்லு அர்ஜுன் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில இந்த சம்பவத்தில் தற்பொழுது அல்லு அர்ஜுன் மீது தெலுங்கானா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதனை ஒட்டி அவரது வீட்டிற்கு சென்று அவரை போலீசார் கைது செய்தனர். இதனை அடுத்தடுத்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டு வருகிறது. போலீசார் அல்லு அர்ஜுனை அழைத்து செல்வதற்காக காத்திருந்த நிலையில் அல்லு அர்ஜுன் கூலாக காஃபி கொடுத்துவிட்டு கொண்டிருந்ததை இந்த வீடியோவில் பார்க்க முடிந்தது. மேலும் அவர் சற்று எமோஷனல் ஆகி தன்னுடைய மனைவிக்கு கன்னத்தில் முத்தம் கொடுத்ததையும் இந்த வீடியோ வெளிக்காட்டியது. தொடர்ந்து காவல்துறை வாகனத்திலேயே அவரை அழைத்து செல்லப்படுகிறது. முன்னதாக இந்த சம்பவம் குறித்து வீடியோ வெளியிட்ட அல்லு அர்ஜுன் இந்த சம்பவம் காரணமாக தன்னால் மட்டுமல்லாமல் தன்னுடைய படக்குழுவினராலும் புஷ்பா பட கொண்டாட்டங்களில் முழுமையாக ஈடுபட முடியவில்லை என்று தெரிவித்திருந்தார். அந்த அளவிற்கு தான் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ரேவதியின் குடும்பத்தினருடன் தொடர்ந்து தாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது அவர் இந்த சம்பவத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டார். இந்த விவகாரத்தில் சந்தியா திரையரங்கம், நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் அவரது பாதுகாவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.